Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, விஜய் டிவியோட லாஸ்ட் வீக் டிஆர்பி படி டாப் 5 சீரியல்ஸ் எது அப்படிங்கிறதும் இந்த வீடியோல ஒரு லிஸ்டா பார்க்க போறோம். டாப் 5 அப்படிங்கிறதுனால அஞ்சாவது இடத்துல இருந்து ஆரம்பிச்சிடலாம்ப்பா. அஞ்சாவது இடத்துல வந்து chinna marumagal 5.39 ரேட்டிங்கோட வந்து இந்த லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்துல இருக்குது. aha kalyanam 5.45 ரேட்டிங்கோட வந்து இந்த லிஸ்ட்ல நாலாவது இடத்துலையும், baakiyalakshimi 6.34 ரேட்டிங்கோட வந்து இந்த லிஸ்ட்ல வந்து மூணாவது இடத்துல இருக்குது. pandian stores 2 6.47 ரேட்டிங்கோட வந்து இந்த லிஸ்ட்ல வந்து இரண்டாவது இடத்துலையும், siragadikaaasai 7.77 ரேட்டிங்கோட வந்து இந்த லிஸ்ட்ல முதல் இடத்தை பிடிச்சிருக்குது. ஸோ இதெல்லாம் தான் வந்து விஜய் டிவியோட top 5 serials TRP படி இந்த வாரம் வந்து டாப் 5 இடத்தை பிடிச்சிருக்க சீரியல்ஸ். இதுல உங்களோட ஃபேவரட் சீரியல் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஆல்ரெடி வந்து நம்ம ஜி தமிழோட டாப் 5 சீரியல்ஸ் எது அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் போட்டிருக்கோம். இந்த வீடியோல வந்து vijay tv பார்த்தோம். அடுத்த வீடியோல வந்து சன் டிவியோட top 5 serials எது அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் வந்துகிட்டே இருக்கு. அந்த வீடியோவை நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.